யாருமே இந்த மாதிரி பூரி பண்ணியிருக்க மாட்டேங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தண்ணியில் வேக வச்சுட்டு அப்புறமாட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி பண்ண போகிறாங்க. பூரி வந்து டிஃப்ரெண்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தண்ணியில் வேக வச்சு அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. போட்டு எடுத்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஜாஸ்தி குடிக்காது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கேன். ஹோட்டல் சுவையில் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூரி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணணுங்க. மாவு வந்து மிக்சி ஜாரில் ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கிறதுக்காண்டி நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஃப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி எல்லா இடமும் பரவுற மாதிரி தடவிக்கங்க. இல்லைன்னா கையை கொண்டு தடவிக்கங்க. இப்போ தடவி எடுத்தாச்சு. இதில் வந்து மாவுங்க, கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்பில் எந்த கப்பில்னாலும் நீங்கள் எடுக்கலாங்க. எந்த கப்பில் எடுக்கலோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேங்க. அரை ஸ்பூன் சீனி, அரை ஸ்பூன் உப்புங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு தண்ணிங்க. எந்த கப்பை கொண்டு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு தண்ணி ஊற்றி அரைங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்க போகிறேன். ஒரே மூச்சு ஊற்றி அரைக்க முடியாது. மிக்சி ஜார் ஃபுல்லாக இருக்குது மாவு. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. நம்ம கையை கொண்டு பிசையணுன்னே வேண்டாம். வீட்டில் நார்மலாக பூரி செஞ்சாலும் இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஆனால் மிக்சி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். குவாலிட்டி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஸ்டக் ஆயிரும். நல்ல மிக்சியாக இருந்துன்னா இந்த மாதிரி போட்டு பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி இந்த அளவுக்கு மிச்சம் இருக்குது. நல்லா மாவை கையை கொண்டு கொஞ்சம் அழுத்தி பிசைஞ்சிட்டு லைட்டாக எண்ணெய் தடவி நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ இதுக்கு வந்து பூரி மசாலா பண்ண போகிறேன். கிழங்கு மசாலா. அது பண்ணது வரலையும் ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறமேட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க போட்டு இஞ்சி ஒரு துண்டு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு 4 மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இஞ்சி வந்து நீங்கள் பொடிசாக கட் பண்ணி போடலன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதோட இஞ்சியை மட்டும் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 வெங்காயம் வந்து நீள சைஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். மெல்லிசாட்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்காங்க. வெங்காயம் வந்து ரொம்ப செவக்க வேகக்கூடாது. கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். லைட்டாக பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடணுங்க. 2 உருளைக்கிழங்கா வச்சு மசியல் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு வச்சுருக்கேன். நல்லா கூழாக வந்துருச்சுங்க. இதையும் போட்டு நம்ம கொஞ்சம் பிரட்டினோம்னா உருளைக்கிழங்குலையும் பச்சை வாடை இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம கடலை மாவு ஆட் பண்ண போகிறோங்க. அதனால் கொஞ்சோண்டு தண்ணி அதிகமாக வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சாங்கன்னா தான் கடலை மாவு ஊற்றும்போது நல்லா திக்னஸ் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப கட்டியாயிருங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. ஹோட்டலெல்லாம் இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி தருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் சுவையில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ மல்லித்தழை போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிச்சின்னா இந்த வெங்காயம் வந்து நல்லா வெந்துருங்க. நல்லா வெந்துருச்சு வெங்காயம். இப்போ கடலை மாவு 2 ஸ்பூன் கலக்கி வச்சுருக்கேன். தண்ணி போல் கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உடனே மிக்ஸ் பண்ணணும்னா இல்லாட்டா கட்டிகளாயிரும். கட்டி பிடிக்காமல் கிண்டி எடுத்தாச்சு. நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். பூரிக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடிங்க. சூப்பராகிட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இப்போ வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாட்டு உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகிருச்சு மாவு. சின்ன சின்ன உருண்டையாட்டு நம்ம உருட்டிக்கணுங்க. ரொம்ப பெருசாக உருட்டக்கூடாது. பூரி வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு உருட்டணுங்க. நம்ம சப்பாத்தி மாதிரி பண்ணி போட்டு எடுத்தோம்னா அவ்வளவு பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. சின்னதாக போடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அடியில் ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு நம்ம பேப்பரை வச்சுக்கலாங்க.
பட்டர் ஷீட் வச்சுருக்கேன் நான். இதுக்கு பதில் நீங்கள் பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் பிளாஸ்டிக் கவர் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வச்சு நம்ம பிளேட்டை வச்சு எடுக்க போகிறோம். ஒன்று போல் ரவுண்டாக கிடைக்குங்க நமக்கு. நம்ம கையை கொண்டு தேய்க்கிறதோட இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ரவுண்டு வந்து ஒன்று போல் கிடைக்கும். பூரிக்கு வந்து ரொம்ப நைஸாகவும் தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ணி போடுங்க. ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. இப்படி பண்ணிங்கன்னா நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்காண்டாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி போட்டாலே சூப்பராக ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது இன்னொன்று பண்ணி காட்டுறேன். லேசாக மாவில் போட்டு பிரட்டிட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு அழுத்தி கொடுத்தோம்னா நல்லா கனமாக உள்ள பிளேட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா ப்ரெஸ் ஆயிரும். இப்போ எவ்வளோ ரவுண்டாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 5 பூரி தான் போட போகிறேன். அப்புறம் சாப்பிடும்போது போடணுங்க. போட்டு அப்படியே வச்சோம்னாக்கியா உங்களுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நம்ம உடனே உடனே பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் சாப்பிடும்போது எல்லாத்தையும் போட்டுக்கிட போகிறேன். இப்போ வீடியோக்காண்டி உங்களுக்கு ஒரு 5 போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போடணுங்க. அடுப்பில் வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும்போது நம்ம உள்ளே போட்டோம்னா மாவு கரையாது, உங்களுக்கு உடையாது, பிய்யாது, எதுவுமே செய்யாது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு தண்ணி வடிஞ்சோன்னா டிஷ் பேப்பர் இருக்குது பாருங்கள், டிஷ் பேப்பர்லேயே விரித்து போட்டுருங்க. இல்லாட்ட ஒரு காட்டன் க்ளோத் துணி இருந்துன்னா அதில் போட்டு வச்சுக்கோங்க. இருக்க தண்ணியும் உரித்து எடுத்துரும். நல்லா ஃப்ளஃபியாக வருங்க பூரி வந்து. நம்ம நார்மலாக போடுறத பூரியோட இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இன்னொன்றும் போட்டாச்சு. இப்போ இதையும் டிஷ் பேப்பரில் வச்சுக்கலாம். நான் பட்டர் சீட்டில் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னா டப் டப்புன்னு தெரிச்சிரும் உங்களுக்கு. ஈரம் இல்லாமல் காட்டன் துணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம எண்ணெயில் போடணுங்க. எவ்வளோ உப்பி வருது பாருங்கள். எதுவுமே டிஃப்ரெண்ட் தெரியாதுங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம தண்ணியில் போட்டு எடுத்த பூரினே யாரும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அட்டகாசமாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது இன்னொன்று போட்டுக்கலாம்.
கரண்டி வச்சு இப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா உப்பி வருங்க. எண்ணெயும் குடிக்காது உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு போட்டாச்சுங்க. பிளேட்டில் சேவ் பண்ணி உருளைக்கிழங்கு மசாலா வச்சு சாப்பிட்டோம்னா 10 பூரி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாட்டு. உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியும் பண்ணியாச்சுங்க. முற்றிலும் புதிய சுவையில் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். எம்மி எம்மி பூரி உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. எவ்வளோ உப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். பூரி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. தண்ணியில் போட்டு எடுத்த பூரினே யாரும் சொல்ல மாட்டாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு.
அட்டகாசமாட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ணியாச்சுங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன் பூரி வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.